முறையில் அல்லாஹுடைய தூதர் செல்லம் இந்த ரமதானுடைய நாட்களை அடைந்தால் இதில் வரக்கூடிய இரவுகளையும் பகலையும் அல்லாஹுடைய தூதர் அழகிய செல்லம் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் என்ற விவரங்களை உங்களுக்கும் எனக்கும் சமர்ப்பிக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹோ அழகிய செல்லும் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரத்தி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் من مسلم رحمه الله ونحن نتحدث عنه ونحن كان النبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم إذا دخل العشر شد مئزره وأحيا ليله وأيقضل أهله الله يتود صلى الله عليه وسلم إن يرد دال இந்த ரமதானுடைய இறுதி பத்தில் அல்லாஹுடைய தூதர் நுழைந்து விட்டால் அவருடைய கீழாடையை கொள்வார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய கீழாடையை கட்டினால் அவன் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறான் ஒரு கனமான ஒரு சுமையை சுமக்கப் போகிறான் ஒரு தைரியமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறான் என்றுதான் அர்த்தமாகும் இந்த ஹதீஃபுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்களும் என்றால் இபாதத்தில் தன்னை ஈடுபடுத்துவதற்காக எந்த ஒரு தொல்லையும் அதற்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லும் இப்படி செய்வார்கள் சில அறிஞர்கள் இரவுடைய நேரத்தில் உறங்கி விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லும் இப்படி செய்வார்கள் இன்னும் சில அறிஞர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் ரகு அலமின் ஹராதாக்கு இருந்தாலும் இந்த இறுதி பத்து இரவுகளில் இந்த நோக்கத்தை நோக்கி நாம் சென்று சென்றுவிடக்கூடாது ஐவாதத்துதான் நோக்கம் என்பதற்காக மனையுமார்கள் அனைவரையும் விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அலையுவ செல்லும் தங்களுடைய கீழாடையை கட்டுவார்கள் சத்தரஹு மேலும் அல்லாஹ் உடைய தூதருடைய மனைவி சொன்னார்கள் ல இலகு என்ன ஐவார தெரியும் அரபியில இது சுபான அல்லாஹ் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் எப்படி வழிபாட்டின் மூலம் அல்லாஹவை நின்று தொழுவதன் மூலம் குரு ஆணை ஓதுவதன் மூலம் அல்லாஹவை திக்கர் செய்வதன் மூலம் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதன் மூலம் இரவுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழகிவ செல்லும் உயிர் கொடுத்து எழுப்புவார்கள் இரவு முழுக்க அல்லாஹுவை நின்று தொழுவார்கள் பாதங்கள் எல்லாம் வீங்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லும் அவர்களுடைய மற்ற இரவு உணக்க வழிபாடுகளை இப்படி இருக்கும் என்றால் முழு இரவும் விழித்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லும் அவர்களுடைய இறுதி பத்தின் இரவு வணக்கம் எப்படி இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி செல்லும் அந்த நற்செய்தியை தான் சொன்னார்கள் من قام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ஈமானோடும் இரவுகளில் எதிர்பார்த்தவனாகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் இந்த ஹதீஸை கேட்கும் பொழுது முக்மினுடைய உள்ளம் ஆனந்தம் அடையும் ஒரு முக்மின் அந்த நன்மையை எதிர்பார்த்தவனாக

அஹ் அல இலகு அல்லாஹனுடைய இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் வை கலகு மேலும் சும்மாகள் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹனுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தார்கள் மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை விட்டார்கள் உறவினர்கள் எனை எல்லோரையும் அல்லாஹனுடைய சூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாஹ்விடத்திலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இடவுக்கும் இந்த கண்ணியத்தைப் போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் எய்வாதச் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழகுவ செல்லம் தானும் தன்னுடைய குடும்பச்சார்களையும் இப்படி ஏவுவார்கள் என்று ஆயிஷா ரொது அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் கண்ணியத்துக்குரியவகளில் அல்லாஹ் உடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அழகுவ செல்லம் அவர்களை பற்றி மேலும் ஆயிஷா ரொதி அல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் இறுதி பத்து நாட்களை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் தியாகம் செய்வார்கள் அல்லாஹுடைய தூதர் முற்படுவார்கள் அல்லாஹுடைய தூதர் விவேகத்தை காட்டுவார்கள் எதில் ஐபாதத்தில் அல்லாஹுவை வணங்குவதில் இந்த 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 வேகத்தை விவேகத்தை தியாகத்தை அல்லாஹருடைய தூதர் அல்லாஹு அழகிவர் செல்லம் வேறு எந்த நாட்களிலும் இது போன்று அல்லாஹருடைய தூதர் காட்ட மாட்டார்கள் இந்த இறுதி பத்து இரவுகள் பகல் பொழுது மாலை பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹுவை மட்டுமே ஒரு மும்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூற வேண்டும் உலக வாழ்வை விட்டு அவன் முக்கிலுமாக ஒதுங்கிவிட வேண்டும் அவனுடைய எண்ணம் எல்லாம் பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தால் அல்லாஹுடைய தூதர் அணிகுவ செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் ஆம் இந்த ரமதானுடைய நாட்களில் இந்த இறுதி பத்து இரவுகளில் எம்முடைய சோசியல் எல்லாம் வேலை கிடையாது வாட்ஸ்அப்பிற்கெல்லாம் வேலை கிடையாது மொபைலை தூக்கி ஓரத்தில் வைத்து விடுங்கள் குடும்பத்தார்கள் குடும்பத்தார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வணக்க வழிபாடும் முழு நேரமும் அல்லாஹுடைய இல்லத்தை சான்றதாகவே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவ செல்லும் இந்த இறுதி பத்தை அமைத்துக் கொள்வார்கள் இன்று ஆயிஷா ரவி அல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆம் விழிப்படைந்து கொள்ளுங்கள் யார் மறதியில் வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவர்கள் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லம் இந்த இறுதி பத்து இரவை கண்ணியப்படுத்தியதன் முக்கியமான காரணம் ஒரே காரணம்தான் தான் தூதர் சொல்லுவார்கள் அடைந்தால் அச்சாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது அது மாதமாகும் அல்லாஹ் அபுல் ஆலமின் அந்த மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாக்குகிறான்

அல்லாஹத்திலே இந்த ரமதான் மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது அந்த இரவின் கண்ணியம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் யார் அந்த நன்மையிலிருந்து அவர் எல்லா நன்மையிலிருந்தும் நீங்கியவர் நன்மைகளிலிருந்து நீங்கியவர் தான் இந்த லைலத்தில் கதருடைய இரவின் நன்மையிலிருந்து நீங்குவார் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லுகி செல்லம் அவர்கள் சொன்னார்கள்

அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்க ஆட்டை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹு அப்புல் அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்பல் ஆலமீன் அதை கொடுக்கிறான்

கொண்டு எப்படி இரவை ஒப்பிட முடியும் என்றால் வருகையால் அல்லாஹுடைய தூய்மையான படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும்